ஒரு அழகான கிராமத்தில் சூக்கா அண்டு லம்போ இரண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் எப்போதுமே ஒத்து போவே போகாது. இவங்க ரெண்டு பேரோட எண்ணம் என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தர் நல்லா இருக்கிறது பிடிக்கலன்னு நினச்சிக்குவாங்க. அதனால உங்க ரெண்டு பேருக்கும் எப்போதும் தொடர்ந்து ஏதாவது ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால அவங்க அம்மாவும் சமாதானம் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அவங்க அம்மா பேச்சை சுத்தமாக கேட்க மாட்டாங்க. ஆனால் இதை அவனுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டான் சத்தூர். இவங்க ரெண்டு பேரும் தினைக்கும் ஒவ்வொரு வேலையை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் சூக்கா பிரியாணி கடை போட்டிருந்தான். அதே லம்புன் கொய்யாக்கா விற்றுக்கிட்டு இருந்தான்.
எங்க பாரு லம்போ, நீ எனக்கு போட்டியா கொய்யாக்கா வித்துட்டு இருந்த. அதனால நான் சிக்கன் பிரியாணி விக்கிற கடைய போட்டுட்டேன். இதுக்கு மேல இங்க எதுவும் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காத. அப்படி பண்ணா உனக்கு நல்லது கிடையாது. இங்க பாருப்பா, இதையே நீ கொஞ்சம் அன்பா சொல்லியிருந்தீன்னா உன் பேச்ச நான் கேட்டிருப்பேன். ஆனா நீ என்னடான்னா இப்ப என்னை இப்போ நீ என்ன மிரட்டி இல்ல சொல்லிக்கிட்டு இருக்கிற. இப்ப பாரு, நாளையில இருந்து நானும் சிக்கன் பிரியாணி விற்க போறேன். ஆனா இந்த முறை நான் உன் தொழிலை கெடுத்தே தீருவேன். சரி பார்க்கலாம், நாம ரெண்டு பேர்ல யாரு ஜெயிக்கிறாங்கன்னு.
இவங்க ரெண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சத்தூர் அந்த வழியாக வந்தான்.
என்னப்பா இது காலங்காத்தால சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அப்புறம் சுகா, நீ நான் இன்னைக்கு பிரியாணி கடை போட்டிருக்க, அதுவும் சிக்கன். அடடா, ஒரு பிளேட்டு கூட சாப்பிட்டு பார்க்கறேன் எப்படி பண்ணிருக்கேன்னு.
அண்ணா, இந்த கடை உங்க கடை மாதிரி, எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க.
சத்தூர் பணம் கொடுக்காமே நல்லா பிரியாணி சாப்பிட்டான். அவன் சோக்காவோட பிரியாணியை நல்லா பாராட்டிக்கிட்டு இருந்தான். இந்த விஷயம் லம்போக்கு சுத்தமாக பிடிக்கல.
சுக்கா, நீ பிரியாணி நல்லா பண்ணிருக்க, சாப்பிட்டதுக்கு ரொம்ப அருமையா இருந்தது. இப்ப இங்க வர்ற ஜனங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சு போகும்.
இங்க பாருங்கண்ணே, நாளைக்கு என் கையால செய்யற பிரியாணியை சாப்பிட்டு பாருங்க, விரல கூட விட மாட்டீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும்.
சரிப்பா, நாளைய விஷயத்த நாளைக்கு பார்ப்போம். இப்ப உங்ககிட்ட இருக்கிற கொய்யாக்காவை கொடு. உன்னுடைய கொய்யாக்காவும் எதுக்கும் குறைஞ்சதில்லை.
லம்பு சின்னதாக பாராட்டினதுக்கே ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அப்புறம் சத்தூருக்கு ஃப்ரீயாகவே கொய்யாக்கா கிடச்சிது. சோக்கா ஒரு நாள் முழுக்க ஒரு பிளேட்டு பிரியாணி ஐம்பது ரூபான்னு விற்றான். அவனுக்கு நல்லா வருமானம் கிடைச்சிது. இந்த விஷயம் அவனுக்கு கண்ணை பறிச்சுக்கிட்டு இருந்தது. சாயங்காலம் இரண்டு சகோதரர்களும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் லம்பு சூக்காக்கு முன்னாடியே அவன் கடை திறக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ அவன் அந்த போர்டில் எழுதிட்டான், ஒரு பிளேட் பிரியாணி நாற்பது ரூபான்னு. கொஞ்ச நேரத்தில் அங்கே சூக்காவும் வந்துட்டான்.
முட்டாள், இவ்வளவு விலை குறைவா பிரியாணியை விற்கிற. இன்னைக்கு உன் பிரியாணியை நீ எப்படி விற்கிறேன்னு நான் பார்க்கறேன்.
ரெண்டு பேருக்கு உள்ள விலை வித்தியாசத்தை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் லம்பு கிட்ட தான் போனாங்க. அதுவும் விலை குறைவாக இருந்தனால எல்லா மக்களும் வயிறு ரொம்ப பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்ததும் சூக்காக்கும் தன்னோட பிரியாணியும் விலை குறைக்கணுங்கிற ஒரு ஐடியாவும் வந்தது. அவன் ஐம்பது ரூபான்னு போட்டிருந்த அந்த போர்டில் இப்போ நாற்பது ரூபான்னு போட்டுட்டான். இப்போ ரெண்டு பேருக்குமே சரிசமமாக வியாபாரம் நடக்குது. அப்புறம் சாயங்காலம் ரெண்டு பேருமே பிரியாணியை விற்றுட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்க.
நான் கேள்விப்பட்டேன் இன்னிக்கும் நீங்க ரெண்டு பேரும் நஷ்டத்துல வந்திருக்கீங்கன்னு.
அம்மா, இவன் என்ன மிரட்டினான். இப்போ இவனுடைய கடையை நான் மூடாம விட மாட்டேன். அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா தயவு செஞ்சு எதையும் பேசாதீங்க.
சரிப்பா, இனிமே நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் எக்கேடாவது போய் தொலைங்க.
ஒரு நாள் காலையில் சத்துர் சூக்காவை பார்க்க வந்தான்.
வா சித்திரண்ணே, உட்காரு. இங்க பாருப்பா, நீ என் சொந்தக்காரனா நினைக்கிறேன். அதனால தான் உனக்கு வியாபாரத்தை பத்தி கற்றுக் கொடுக்கலான்னு வந்திருக்கேன்.
அண்ணே, இது நாள் வரைக்கும் நீங்க சொன்னதை மதிச்சு தான் நாங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
நீ இனிமே பிரியாணி அஞ்சு ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிடு.
பிரியாணி அஞ்சு ரூபாய்க்கு வித்தா சிக்கன் கூட வாங்க முடியாதுண்ணே.
நீ உன் சகோதரனை தோக்கடிக்கணுமா வேணாமா? அதனால உன் பாக்கெட்ல இருக்கிற பணத்தை நீ செலவு பண்ணி தான் ஆகணும். ஆனா என்கிட்ட பணமே கிடையாது. என்ன உன் அண்ணனா நான் எதுக்கு இருக்கேன்? உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ நான் தரேன். நீ சம்பாரிச்சதை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தை திருப்பி கொடு.
சத்துர் சூக்காக்கு கடன் கொடுத்தான். அதுக்கப்புறம் சூக்கா ஒரு பிளேட் பிரியாணி அஞ்சு ரூபாய்க்கு விற்க ஆரம்பித்தான். அவன் கடைக்கிட்ட ஜனங்க லைனில் நின்னாங்க. ஜனங்க டோக்கனை கையில் வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. லம்பு இதை பார்த்துட்டு கவலைப்பட்டான். அதே சமயம் சத்துர் அந்த வழியாக வந்தான்.
என்னப்பா ஆச்சு லம்பு, எதுக்கு கவலையா இருக்க?
சங்கடம் எதிர்க்கவே இருக்கு. காரணம் என்னன்னு என்கிட்ட கேக்குறீங்க?
அப்படின்னா நீயும் பிளேட் பிரியாணி அஞ்சு ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிடு.
என்கிட்ட அந்த அளவுக்கு பணமே கிடையாதுண்ணே. இந்த சூக்காவுக்கு எப்படி பணம் வந்துச்சுன்னே தெரியல அண்ணே.
நீ கவலைப்படாதப்பா, நான் உனக்கு கடன் தரேன். நீயும் அஞ்சு ரூபாய் பிரியாணின்னு விற்க ஆரம்பிச்சிடு.
சத்துர் லம்போக்கும் கடன் கொடுத்தான். அடுத்தது சகோதரர்கள் இரண்டு பேரும் அஞ்சு ரூபாய்க்கு பிரியாணி விற்க ஆரம்பித்தாங்க.
வாங்க வாங்க, ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிட்டு பாருங்க. ஒரு பிளேட் பிரியாணியில நாலு துண்டு சிக்கன் இருக்கும். வெறும் அஞ்சு ரூபாய் தான். வாங்க வாங்க, சுவையான விலை குறைவான சிக்கன் வெறும் அஞ்சு ரூபாய் தான். ஒரு பிளேட்ல அஞ்சு துண்டு சிக்கன் வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான்.
அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு உள்ள போட்டியை மக்கள் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்புறம் அஞ்சு ரூபான்னு வயிறு நிறையா பிரியாணி சாப்பிட ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருமே சீக்கிரமாக பிரியாணியை விற்றுட்டு மதியமே வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு எவ்வளவுப்பா சம்பாதிச்சிங்க?
சோக்காவும் லம்புவும் அம்மா கிட்ட நடந்த எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பித்தாங்க.
சரி, உங்க ரெண்டு பேருக்கும் பணம் கொடுத்தது சத்தூரா? இப்ப ரெண்டு பேரும் நல்லா தெரிஞ்சுக்கங்க அவன் என்ன யோசிக்கிறான்னு.
அம்மா, எங்களை மன்னிச்சிருங்கம்மா. ஆமா அம்மா, இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க மாட்டோம். நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சண்டை போட்டுக்கிறோமோ அடுத்தவன் அவனுக்கு சாதகமா பயன்படுத்திக்குவான். ஆமா அம்மா, இன்னைக்கு நாங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இனிமே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வேலை செய்வோம். அந்த சத்துருக்கு நல்ல பாடத்தை கத்துக் கொடுக்குறோமா.
இரண்டு சகோதரர்களும் ஒரே கடையில் பிரியாணி போட ஆரம்பித்தாங்க. அப்புறம் போர்டு போட்டாங்க, லம்பு சூக்கா பிரியாணி கடை. மறுநாள் காலையில் அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்துட்டாங்க. சத்துர் மறுநாள் போய் பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டான். அப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கு உள்ள ஒற்றுமையை பார்த்துட்டு நம்ம இங்கேருந்து கிளம்புறது தான் நல்லதுன்னு அந்த இடத்த விட்டு காலி பண்ண ஆரம்பிச்சிட்டான். நண்பர்களே, நம்ம இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது விஷயம் என்னமா, எப்போதுமே ஒற்றுமையாக இருக்கணும். அப்படி ஒற்றுமை இல்லைன்னா மற்றவன் அவனுக்கு சாதகமாக அதை பயன்படுத்திப்பான். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க.